அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதாவது நம்ம தமிழர்கள் தமிழ் புத்தாண்டை தான் நம்ம வந்து விசேஷமாக கொண்டாடணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்துட்டு இந்த tamilputhandu அப்படிங்கிறது வரக்கூடிய ஏப்ரல் 14ஆம் தேதி தொடங்க இருக்குது. நம்மளுடைய தமிழர்களுடைய ஒரு பண்பாட்டில், நம்மளுடைய கணித முறைகளில், நம்மளுடைய சாஸ்திர முறைகளில் முன்னோர்கள் வகுத்து கொடுத்தது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்திரை 1 தான் நமக்கு tamilputhandu. பிறக்க போகிற tamilputhandu இந்த சித்திரை 1 அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம். அதாவது 60 வருடங்கள் தமிழருக்கு பிரப விவ சுக்ல பிரமோத்துத பிரமோத்பத்தி ஆங்கிரச ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதானியா அப்படின்ட்டு 60 வருடங்கள் தமிழ் வருடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் 39வது வருடமானது விஸ்வாசு வருடம். இந்த வருடத்தை நோக்கி தான் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம். நம்ம தமிழர்களுடைய கலாச்சாரப்படி பல்வேறு மதங்களும் பல்வேறு இனங்களும் பல்வேறு கலாச்சாரங்களும் இருந்தாலும் இந்த உலகத்தினுடைய ஆதி கர்த்தா, ஜோதிட சாஸ்திரத்தினுடைய ஆதி கர்த்தா அப்படிங்கிறவங்க தமிழர்கள் தான் அப்படிங்கிறதுல எல்லளவு கூட மாற்றம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துக்கு சாஸ்திரத்தையும் நாள்காட்டியும் வான சாஸ்திரத்தையும் தொகுத்து கொடுத்தவங்க யாருன்னு கேட்டால் நம்ம தமிழர்கள். நம்ம தமிழ் புத்தாண்டை நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு மற்றவங்களுடைய கேலண்டர் எடுத்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இது மிகப்பெரிய ஒரு தவறு. இந்த இடத்துல நம்மளுடைய தமிழ் புத்தாண்டை நம்ம பின்பற்றணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை நம்ம வச்சுட்டு இந்த tamilputhandu எப்படி இருக்குது அப்படிங்கிற அமைப்பையும், tamilputhandu என்ன, தமிழ் புத்தாண்டுடைய சிறப்புகளையும் நம்ம வந்து பேசுவோம். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் கூரேசர் இருந்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகன் தோளும் கடம்பும் என் கண்முன் வந்து தோன்றினேன். அதாவது நம்மளுடைய தமிழ் கடவுள் அப்படிங்கிறவர் முருகன் தாங்க. அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா முருகன் தாங்க. முருகன் தான் தமிழ் கடவுள். அதாவது அவருடைய பிறப்பு வேணால் நம்ம வந்து சிவன் பார்வதி அப்படி இப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் தமிழுக்கென்ற ஒரு கடவுள், தமிழினுடைய ஆதி கர்த்தா அப்படிங்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா முருகன் தான். ஸோ அதனால் நம்ம முருகனை வணங்கி நம்ம இந்த பதிவை தொடர்வோம். சித்திரை 1 அப்படிங்கிறது ஏப்ரல் 14ஆம் தேதி ஆங்கில கணக்குப்படி. ஆங்கில கணக்கை தயவு செஞ்சு யாரும் எடுத்துக்க வேணாம். ஆங்கில நாள்காட்டி தவறானது தான். இது வந்து நம்ம சவால் விட்டே சொல்லலாம். ஒரு 15 நாட்கள் ஆங்கில நாட்காட்டியில் காணாமல் போய் அதை தேடி கண்டுபிடிச்சி அதுக்காக நாட்களை திருத்தின ஒரு வரலாறு நம்ம வரலாறு இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இன்னையிலேருந்து இன்னும் நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு கிரகணத்தை ஆதி காலத்திலே குறித்து வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய தமிழ் வருடப்பிறப்பான விஸ்வாச வருடப்பிறப்பு எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை அன்னைக்கு பிரதமை திதியில் சுவாதி நட்சத்திரத்தில் வஜ்ரம் நாமயோகத்தில் கௌளவ கரணத்தில் பிறக்க இருக்குது.
இந்த சித்திரை 1 தாங்க கேரளாவில் ஐயப்பனுக்கு நடை திறப்பு முதன் முதல்ல நடக்கூடிய நாள் அப்படின்னா சித்திரை விசு அப்படின்னு சொல்லுவாங்க. விசு அப்படின்னா சமப்படுத்துதல் அப்படின்னு பேர். சித்திரை விசு அப்படிங்கிறத கேரளாவில் விசேஷமாக கொண்டாடுறாங்க. ஏன்னா நம்மகிட்ட பிரிஞ்சு போன ஒரு மொழி வந்து மலையாளம் அப்படிங்கிறது. சரி, விஸ்வாசு வருடத்துக்கு நம்ம முன்னோர்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, விஸ்வாசு அப்படின்ற சொல் வந்துட்டு நேர்மை, நீதி, செல்வம் அப்படின்னு உயர்ந்த ஒரு அர்த்தத்தை வச்சுருக்காங்க. நம்முடைய தமிழ் மொழிக்கு நம்ம தமிழ்லேயே அர்த்தங்கள் தேட வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. சரி, இந்த விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது நேர்மை, நீதி, செல்வம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் வருது இந்த சொல் அப்படிங்கிறது. இந்த விஸ்வாசு வருடத்துக்கு உண்டான பலன்களாக நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஸ்வாசு வருடம் தன்னில் வேளாண்மை ஏறும், பசுமாடும் மாடும் பழிக்கும், சிசு நாசம், மறையோர்கள் வாழ்வார்கள், மாதவங்கள் மீறுமே, மற்றுலகில் உண்டு மலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றுலகில் உண்டு மலை அப்படின்னு முடிக்கிறாங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடம் விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது ஒவ்வொரு 60 வருடங்களுக்கு ஒரு முறை 39 ஆண்டாக பிறக்கக்கூடிய இந்த விஸ்வாசு வருடமானது வருகின்ற காலகட்டத்திலெல்லாம் வேளாண்மை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பசு மாடும் மாடும் பழிக்கும் அப்படின்னா நம்மளுடைய பசுமாடுகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையும். மாடு ஆடுகளுக்கு ஒரு நல்ல தீவனங்கள் கிடைத்து அதுவும் நல்ல செழித்து வரும். ஆதி காலத்தில் வந்து மாடை தான் செல்வமாக குறிப்பிட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து பணம் அப்படின்ற ரூபாய் தாள்களை நம்ம வந்து பணமாக குறிப்பிட்றோம். ஒரு முன்னோர்கள்லாம் வந்து மாடு எவ்வளோ இருக்குது, மாட்டினுடைய அந்த குப்பை வந்து வேஸ்ட்டெல்லாம் எங்கே ஒரு மனிதன் வந்து எங்கே சேகரிக்கிறானோ அதை போய் முதல்ல பார்ப்பாங்கங்க. அதை வச்சு தான் அவனுடைய செல்வம் என்னன்றதை குறிப்பிட்டு பொண்ணு கொடுக்குறதா இருக்கட்டும், பொண்ணு எடுக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் நம்முடைய மரபில் இருந்து வந்த ஒரு விஷயம். ஸோ அப்போ இத்தனை மாடுகள் இருந்தால் தான் அவன் செல்வந்தன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து முன்னோர்கள் நமக்கு காமிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட பசுமாடுகள் மாடும் பழிக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து அங்கே குறிப்பிட்டிருக்காங்க. சிசு நாசம் அப்படின்ற வார்த்தையை சொல்கிறாங்க. மறையோர்கள் வாழ்வார்கள். மறையோர்கள்னா யாருன்னு கேட்டிங்கன்னா, சமுதாயத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய பெரியவங்க, மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்க வாழ்வாங்க அப்படின்ற சொல்லியிருக்காங்க. மாதவங்கள் மீறுமே அப்படின்ற ஒரு வார்த்தையும் வருது. மாதவங்கள் மீறும் அப்படின்னா ஒழுக்கக்கேடான செயல்பாடுகளில் மனிதர்கள் நடக்க வேண்டிய காலகட்டங்கள் வரும். ஒழுக்கக்கேடுனா என்னங்க? இந்த விரல் தான் ஒழுக்கக்கேடு. இந்த ஒற்றை விரல் தான். இந்த விரலை வச்சு தான் நம்ம பட்டனை அமுக்கிறோம், காசு வாங்கிட்டு அமுக்கிறோம். இதுதான் மாதவங்கள் மீறுமே அப்படின்றது. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் மனசாட்சிக்கு துரோகம் செய்யாமல் யார் நீதி பரிபாலனம் செய்வாங்க அப்படின்றத தெரிஞ்சு சரியான வாக்களித்து நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத இங்கே மறைமுகமாக இந்த விசுவாச வருடத்தினுடைய வெண்பா பாடல் அப்படிங்கிறது நமக்கு சுட்டி காட்டுது. இந்த சித்திரை வருட பிறப்பானது மகர லக்னம்னு சொல்லக்கூடிய சர லக்னங்களில் விழுகுது. எப்படின்னு கேட்பீங்க. தமிழனுடைய கணக்குப்படி சூரியன் எப்போது கிழக்கு வானில் உதிக்கிறதோ அதுதான் லக்னம்.
ஸோ சித்திரை மாதம் 1ஆம் தேதியானது உதிக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது கிழக்கு வானத்தில் சூரியன் உதிக்கக்கூடிய அந்த டைம் அப்படிங்கிறது 2:22 அதிகாலை மணி 2:22க்கே சூரியன் கிழக்கு வானத்தில் உதிச்சிடறார். அப்போ அது லக்னமாக போட்டுக்கணும், இந்த வருடத்தினுடைய பிறப்பு லக்னமாக போட்டுக்கணும். ஸோ அப்படி நம்ம போடும்போது மகர லக்னம் சர லக்னத்தில் விழுகுது. முன்னோர்கள் வந்து சித்திரை 1ஆம் தேதி அப்படிங்கிறத கண்டறிஞ்சு அந்த 1ஆம் தேதி தொடங்கக்கூடிய லக்னத்தை கண்டறிஞ்சு அதுக்கான பலன்களை பஞ்சாங்கங்களை எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் சர லக்னமான மகர லக்னத்தில் இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது. இது ஒரு விசேஷமான ஒரு விஷயம்தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மகர லக்னத்துக்கு அதிபதியான சனி பகவான் வந்து ஒரு பலமான ஒரு நிலையில் வருடப்பிறப்பின் போது இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விசேஷமான ஒரு அமைப்பில் இந்த வருடப்பிறப்பு அப்படிங்கிறது விஸ்வாச வருடம் பிறக்கின்றது. ஸோ அந்த விஸ்வாச வருடம் பிறக்கும் போதே நமக்கு ஒரு நல்ல செய்தி கிடைச்சாச்சு, இந்த வருடம் நன்றாக இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம். சரி, இதை வந்து சித்திரை மாதம் தான் நீங்கள் வந்து தமிழருடைய கலாச்சாரம் அப்படின்னு சொல்றீங்களே, இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறது. புறநானூறு அப்படின்ற ஒரு தமிழ் இலக்கியம் இருக்குது. அதில் போய் தேடி பார்த்தீங்க அப்படின்னா தலைநாள் பூத்த பொன் இனர் வேங்கை அப்படின்ற சொல்லும், கனிவேங்கை நன்னாளே நாடி மலர்தலால் அப்படின்ற வார்த்தை வரும். அதாவது வந்து சித்திரை மாதத்தில் பூக்கள் அதிகமாக பூத்து குலுங்கும், அதனால தலைநாள் அப்படின்ற சொல்ல யூஸ் பண்ணுறாங்க. தலைநாள்னா முதல் மாதம் அப்படின்னு மாதம், தலை மாதம் கடை மாதம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. கனிவேங்கை நாடி மலர்தலால், கனிவேங்கை நல்லான் நாடி மலர்தலால், அந்த பூக்கள் பூக்கிறதுனால அந்த கனிவேங்கை மாதம் அப்படிங்கிறதையும் தலைநாள் பூத்த பொன் இனர் வேங்கை அப்படின்ற சொல்லும் புறநானூறு அப்படின்ற இலக்கியத்தில் தமிழ் மாதம் வந்து முதல் மாதம் சித்திரை மாதம்ன்ற குறிப்பீடு அங்கே இருக்குது. சரிங்களா? வண்ண மலர்கள் பூத்து குலுங்கக்கூடிய ஒரு பொன்னான மலர்கள், பொன் போன்ற மலர்கள். இன்றைக்கும் கேரளாவில் ஒரு மஞ்சள் நிறத்தில் தங்க நிறத்தில் பூக்கக்கூடிய பூக்களை பறித்து அவங்க விசேஷத்துக்கு சித்திரை 1 அன்னைக்கு கொண்டாடுறாங்க. அவங்க தமிழ் பண்பாடை பின்பற்றுறாங்க அப்படின்றத இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த சித்திரைக்கு அதிதேவதை யாருன்னு கேட்டிங்கன்னா மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு தான் காக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. மகாவிஷ்ணு எங்கும் நிறைந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சார், சித்திரை மாதம் விசேஷங்களை கொண்டாடலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். 100க்கு 100% கொண்டாடலாம். ஏன்னு கேளுங்க. இதுக்கு உதாரணம் வந்து ராமர் தான். ராமர் பட்டாபிஷேகம் ஏற்ற மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதங்க. அப்போது விலக்கப்பட்ட மாதங்கள் அல்ல, இது விசேஷத்துக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதம்தான். பகவத்கீதையிலே ஒரு வார்த்தை வருது, ருதுக்களில் நான் வசந்த ருதுவாக இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றார். நம்மளுடைய வாக்கியம்ல இது பகவானுடைய சொல். அப்ப வசந்த ருது அப்படின்றது எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை 1 தான் வசந்த ருதுவினுடைய தொடக்கம். வசந்த காலம் அப்படிங்கிறது வெயில் காலம் அப்படின்னு தான் பேர், கோடை காலம் அப்படின்னு பேர். வசந்த காலமானது சித்திரை வைகாசி இந்த 2 மாசத்தையும் வசந்த காலம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க சம்ஸ்கிருதத்தில். அப்போ இந்த வசந்த காலம் வந்துட்டு எனக்கு பிடித்த ருது அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணர்.
ஸோ ராமர் பட்டாபிஷேகம் ஏற்றுக்கிட்டார் நாட் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதம். அப்போ சித்திரை மாதம் புது வீடு வாங்கலாம், புது வீடுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணலாம், புது மனை எழுப்பலாம், மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மங்கள காரியங்கள், இது எல்லாம் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு விசுவாச தமிழ் வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல காலகட்டம். என்னென்ன விஷயங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல மதிப்பு மரியாதை, சமுதாயத்தில் ஒரு பேர் புகழ் அப்படிங்கிறது இந்த ஆண்டு தான் கிடைக்கும். எதிர்ப்புகள் விலகும். அதே மாதிரி இவ்வளோ நாள் இருந்த பண பிரச்சனை அப்படிங்கிறது சரியாகும். சாதகமான பலன்கள் எல்லா விஷயத்திலும் எடுத்த காரியத்திலலாம் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரத்தில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வேலை கிடைக்கல, ஜாப்புக்கு போயிட்டுருக்கேன், ஜாப்பில் பிரச்சனைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் சரியாகும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமோடு செயல்படணும். உங்களுக்கு ஏதாவது வர வேண்டிய பணம் இருந்தால் கண்டிப்பாக வரும், வரவுகளுக்கு நிச்சயம் வரும். அது பழைய பாக்கி பெண்டிங் நிறைய இருந்துச்சுன்னா வரும். உங்களுடைய சொத்துக்கள் இருந்ததுன்னா அது உங்களை வந்து சேரும். அந்த சொத்துல ஒரு முடிவு, அதில் ஒரு வில்லங்கம் இருந்ததுன்னா அது ஒரு முடிவுக்கு வரும். ஜாப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது கும்பராசி இது ஒரு அழகான ராசி. ராசி மண்டலத்திலேயே இது ஒரு ஒரு அற்புதமான ராசி. இந்த ராசியில தான் மிகப்பெரிய ரிஷிகளும் ஞானிகளும் சித்தர்களும் அவதரிச்சிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட கும்பராசிக்காரங்க எங்கே இருந்தாலும் சரி, அவங்களுடைய குணம் அப்படிங்கிறது ரொம்ப தங்கமான குணமாக இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, தனக்குன்னு வாழாமல் மற்றவங்களுக்காகவும் சமுதாயத்துக்காகவும் வாழக்கூடியவங்க அதிகபட்சமான பேர் கும்பராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட உயர்வான குணங்களை உடைய கும்பராசிக்காரங்களான உங்களுடைய குணம் அப்படிங்கிறது எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இதை தான் நம்ம எப்போவுமே நம்ம வீடியோக்குள்ளே அடிக்கடி சொல்கிற விஷயம் இதுதான். கும்பராசினாவே உயர்வான குணம். கும்பம்னா கோயில் கோபுரத்தில் தான் இருக்கும். அப்போ கோயில் கோபுரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு குணம் எப்படி இருக்கும்? அந்த எண்ணமும் அந்த அளவுக்கு உயர்வாக தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட உயர்வான எண்ணங்களை உடைய கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த விசுவாச வருடம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். தமிழ் ஆண்டு அப்படிங்கிறது 60 ஆண்டுகள். பிரபவ, விபவ, சுக்ல, பிரமோத்துத, பிரமோத்பத்தி, ஆங்கிரச, ஸ்ரீமுக, பவ, யுவ, தாது, ஈஸ்வர, வெகுதானிய இப்படின்னு சொல்லி வரிசையில் 39வது வருஷம்தான் விசுவாச வருடம். இந்த விசுவாச வருடத்துக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நிறையவே இருக்குது. என்ன ஏற்றங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஸ்வாச வருடம் தன்னில் வேளாண்மை ஏறும், பசுமாடும் மாடும் பலிக்கும், சிசுநாசம், மறையோர்கள் வாழ்வார்கள், மாதவங்கள் மீறுமே, மற்றுலகில் உண்டு மலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த ஆண்டு வந்து 12 ராசிக்குமே உயர்வான நல்ல பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத அங்கே முன்னோர்கள் ஏற்கனவே தொகுத்து கொடுத்துட்டாங்க. அப்படி இருந்தாலும் நம்மளுடைய கணிப்புக்கு இந்த ஆண்டு கிரகநிலைகளை ஒட்டி நம்ம கணிக்கிறோம். இந்த கணிப்புகளின் அடிப்படையில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறுது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். தயவு செஞ்சு நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது முழுமையாக தெரியும். உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி தயவு செஞ்சு இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இந்த சேனலில் ஜோதிடம், வாஸ்து, ஆன்மீகம், பரிகாரம், ராசி பலன் அப்படின்ற விஷயம்லாம் தொடர்ந்து வருது. இது எல்லாமே உங்களுக்கு பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கிட்டு நம்ம ராசி பலன் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்குள்ளே போவோம். உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் கும்ப ராசி. இந்த கும்பத்தில் ராகு பகவான் டிரான்சிட்டில் வராங்க இந்த விசுவாச வருடத்தில். அப்போ ஜென்ம ராகு அப்படின்னு பேர் அதுக்கு. இது வரைக்கும் ஜென்ம சனியாக இருந்தது விலகி பாத சனியாக மாறுது. எப்போவுமே நல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க. பாதச்சனியாக மாறும்போது கஷ்டங்கள் பல மடங்கு குறையும். விரயச்சனி வரும்போது தான் விரயங்களாக இருக்கட்டும், மன அழுத்தங்களாக இருக்கட்டும், ஒருத்தருக்கு வந்து அதிகப்படியான அளவில் இருக்கும். ஜென்ம சனியில் அது ஓரளவுக்கு குறைவாகும். ஆனால் பாதச்சனியில் முழுமையாக குறையும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குது, அதுவும் உங்களுடைய பலன்களை சொல்லும். பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் கணிக்கணும். இருந்தாலும் இந்த கோச்சார டிரான்சிட் அடிப்படையில் பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல பலன் தான் மிகுதியாக இருக்குது. இந்த விசுவாச ஆண்டில் என்னெல்லாம் நல்லது அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லிட்டு வரேன். நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம், சரிங்களா? இப்போ உங்களுக்கு 5ல் குரு, 7ல் கேது, இப்படி மாறி இருக்க எல்லா கிரகங்களும் உங்களுக்கு முழு நற்பலன்களை அதிகமான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் அமைஞ்சிருக்கு. எல்லா கிரகத்தினுடைய அமைப்புமே இருக்குது. ஒரு கிரகம் பாசிட்டிவாக இருக்குது, ஒரு கிரகம் நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு இல்லை. உங்களுக்கு எந்த ஒரு இடமும் பாதிப்பு இல்லாமல் இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்றது ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல எந்த ஒரு பாதிப்பான கிரகமும் இல்லை. அதே சமயத்தில் 5ஆம் இடத்துல குரு, அதுக்காக 5ஆம் இடத்தை பாதிக்குமா அப்படின்னா பாதிக்காது. 5ஆம் இடம்ன்றது புத்திரம், சந்தானம், குழந்தைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அங்கே பாதிப்புகள் எதுவும் இல்லை. உங்களுடைய சிந்தனைகள் தெளிவாகி உங்கள் குடும்பத்தை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் குடும்பத்தில் இந்த பிரச்சனைகள்லாம் விட்டு கொடுத்து சரிப்போ நீ இவ்வளோதான் அப்படின்ட்டு ஒரு மனமகிழ்ச்சியான ஒரு காலகட்டத்தில் வரக்கூடிய காலகட்டம். நீங்களும் உங்களை உணர்ந்து மற்றவர்களையும் உணர்ந்து எல்லாம் இது இப்படித்தான்ற ஒரு சமநிலைக்கு வந்து தெளிவாக ஆரோக்கியமாக வாழக்கூடிய காலகட்டம் இதுதான். இந்த விசுவாச ஆண்டு தான். இந்த விசுவாச ஆண்டுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை இன்னும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போகும். ஆனால் அந்த முன்னேற்றத்தினுடைய முதல் படிக்கல் அப்படிங்கிறது விசுவாச ஆண்டு தான். முன்னேற்றத்தை நான் பார்த்தேன் என் வாழ்க்கையில் அப்படிங்கிறது இந்த விசுவாச ஆண்டில் இருக்கும். நல்லா குறித்து வச்சுக்கோங்க, நல்லா மனசில் வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நடந்த கசப்புகள் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம சேனலை இப்போ அதிகமாக பார்க்கக்கூடியவங்க கும்பராசிக்காரங்க. அதனால் நான் அழுத்தமாக சொல்கிறேன், இந்த ராசிக்கு நம்ம வந்து அதிகமான விஷயங்களை கொடுக்கணுன்ற ஒரு அமைப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ 2ஆம் இடத்து சனி என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொருளாதார தடைகளை மீண்டும் ஏற்படுத்தும். இருந்தாலும் அதுலேயும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் கொடுக்கும். இவ்வளோ நாள் சமாளிக்க முடியாமல் இருந்தோமே, இப்போ சமாளிக்கிற அளவுக்காவது வந்திருக்கோம்ல அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயம்.
அதே மாதிரி பொருளாதார தட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது இனி இருக்காது. இது நாள் வரைக்கும் இருந்தது உண்மைதான், அது யாரும் மறுக்கலை. அடகு வச்சது, பணத்தை இழந்தது, சொத்தை இழந்தது, உறவுகளை இழந்தது, எதிரிகள் தொல்லை, கூட பிறந்தவங்க, அப்பா அம்மா, எந்த உறவு தொல்லை எல்லாமே இருந்ததெல்லாம் உண்மைதான். ஆனால் இனி எல்லாமே சரியாகும் ஒரே டைமில். இந்த காலகட்டத்தில் சகோதரன் வழி உறவும் சரியாகும், உடல் ஆரோக்கியமும் நல்லா ஹெல்த்தும் உங்களுக்கு ஃபிட் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு சகோதர வழி உறவுகளாக இருந்தாலும் தாய் தந்தையாக இருந்தாலும் அவங்களால வந்து ஒரு இடையூறுகள் அப்படிங்கிறது இனி இருக்காது. உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சொத்து பங்கு அப்படிங்கிறது கரெக்டாக வந்து சேரும். இதெல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனையே வருது, அதெல்லாம் கரெக்டாக வந்துடும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உங்களுக்கு பாசிட்டிவான காலகட்டங்கள். உடம்புல ஏற்பட்ட பல பாதிப்புகள், நம்ம பழைய வீடியோக்குள்ளே என்ன பாதிப்பெல்லாம் ஏற்படும்னு நம்ம சொல்லியிருக்கோம், அதெல்லாம் நடந்திருக்கு, ஒவ்வொருத்தரும் உணர்ந்திருக்காங்க. ஸோ அந்த பாதிப்புகள் இனி இல்லை. உங்களுடைய 8ஆம் இடத்தை சனி பார்வை செய்கிறதுனால உங்களுக்கு அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உடனடியாக சரியாகும்னு சொல்ல முடியாது, படிப்படியாக சரியாகும் விசுவாச ஆண்டு. இதுலையும் புரட்டாசி ஐப்பசி இந்த மாதங்களுக்கு மேலே முழுமையாக க்யூர் ஆகும் அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது. சரிங்களா? இப்போ சந்திரன் மேலே ராகு என்ன சார் செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குழப்பங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் தெளிவடைஞ்சு கொண்டே நீங்கள் இருப்பீங்க. மன அழுத்தம் ஒரு பக்கம் இருக்கும் தான், இல்லைன்னு யாரும் மறுக்கலை. அதே நேரத்தில் அதுக்கான சோர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். எந்த விஷயத்தை நினச்சி நீங்கள் கவலைப்படுறீங்களோ அதுக்கான ஒரு வழி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பொருளாதார உயர்வு, புதிய சொத்து சேர்க்கை, புதிய வண்டி வாகன சேர்க்கை அப்படிங்கிறது இந்த ஆண்டு நிச்சயமாக கும்பராசிக்கு உண்டு. கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து தான் போய் ஆகணும். அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்க பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படின்றதுல கரெக்டாக நிற்பாங்க. 7ஆம் இடத்துக்கே அது இதை செய்யும். ஆனால் சந்திரன் மேலே இருக்க ராகு அதை விட்டு கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்துக்குள்ளே உங்களை கொண்டு வரும். சில நேரங்களில் நீங்கள் ஆக்ரோஷமாக மாறுவீங்க. கும்பராசிக்காரங்கனால நீங்கள் அந்த ஆக்ரோஷத்தை குறைக்கணும். போகங்கள் மீதான ஆர்வம் நாட்டம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. ஒரு மொபைல் ஃபோனை அதிக நேரம் யூஸ் பண்ணிங்கன்னா அதுவும் ஒரு போகம்தான். எல்லாமே அதுக்குள்ளே தான் அடக்கம். சும்மா கையில் வச்சுட்டு நோண்டிக்கிட்டே இருக்கிறதும் ஒரு தவறு தான். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி ஒரு போதை, ஒரு அடிக்ஷன் அப்படிங்கிறதுலாம் அந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளே போயிடாமல் உங்களை நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கான காலகட்டங்கள் உண்டு. ஆனால் இருந்தாலும் நீங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம சொல்கிறோம். பொருளாதார தட்டுப்பாடுகள் ஏற்பட்டாலும் அதுலேருந்து நிவர்த்தியாகி வருவீங்க. குடும்பத்தில் சகோதர வழி ஒற்றுமைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். புதிய சொத்து சேர்க்கைக்கான வழிவகைகள் உண்டு. குழந்தைகளால் மதிப்பு மரியாதைகள் கூடக்கூடிய அமைப்பு. குழந்தைகள் படிக்கும்போது நல்ல மதிப்பெண் எடுத்து உங்களை மரியாதையாக ஒரு மதிப்பு மரியாதையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த ஆண்டில் உண்டு.
அதே நேரத்தில் எதிரிகள் தொந்தரவு இது வரைக்கும் இருந்திருந்தாலும் இதுக்கு மேலே இருந்த இடம் தெரியாமல் போயிடுவாங்க. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமான வழியில் வரும். தூக்கம் மட்டும் இப்போதைக்கு பிரச்சனை. சரியான தூக்கம் அப்படின்றது ஏற்படாது. அயன சயனங்களை பொறுத்த வரைக்கும் போக்குவரத்தில் கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்படுத்தும். கால் முட்டி இடுப்பு, அதாவது இடுப்புக்கு கீழே வலிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு மற்றபடி எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது. நெகட்டிவான அமைப்புகள் உங்களுக்கு அதிகபட்சம் இல்லை. உங்களுக்கு பாசிட்டிவான விஷயம்னு பார்த்தீங்கன்னா 70% மேலே நல்ல பலன்கள் இருக்குது. வெறும் ஒரு 25% மட்டும்தான் நெகட்டிவான பலன்கள் இருக்குது. அது என்னன்றதை நம்ம சொல்லியிருக்கோம். சின்ன சின்ன பொருளாதார தடைகளும், இடுப்புக்கு கீழான உடல் பாதிப்புகளும், அடிவயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும், சரியான தூக்கம் வராத ஒரு தன்மைகளும் தான் உங்களுக்கு பாதிப்பாக இப்போதைக்கு இருக்கிறது. மற்ற எல்லா விஷயங்களையும் பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான காரியங்கள், எடுத்த காரியத்தில் வெற்றி அப்படிங்கெல்லாம் கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் இந்த டைமில் இருக்கும். இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை நம்மளை மாதிரியோ அல்லது உங்களை குடும்ப ஜோசியர்கிட்டயோ கொடுத்து ஒரு முறைக்கு இருமுறை தெளிவாக பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா இந்த காலகட்டம் நல்ல காலகட்டம் தான். இன்னும் முன்னேறி வர்றதுக்கான வழிவகைகளை பார்த்துக்கும்படி கேட்டுக்கிட்டு இந்த வீடியோவை நம்ம நிறைவு செய்வோம்.